விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலகில் ஐரோப்பா கண்டம் மிக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக மாறி வருவதாக ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. இதேவேளை ஐரோப்பிய கண்டத்தின் வெப்பநிலையானது சர்வதேச நாடுகளின் சராசரி அளவை விட இருமடங்கு வேகமாக அதிகரித்து வருவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது மனிதர்களின் உடல் நலன், பனிப்பாறை உருகுதல், பொருளாதார நடவடிக்கைகள் என்பனவற்றில் அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அந்த அறிக்கைகள் எச்சரிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் உலக வானிலை மையம், அதாவது WMO மற்றும் ஐரோப்பிய யூனியனின் காலநிலை முகாமைத்துவம் ஆகியன இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் இந்த அதிர்ச்சியான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கின்ற நாடுகள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நோக்கிய நகர்வை துரிதப்படுத்தினால் இந்த அபாயத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய கண்டம் கடந்த ஆண்டு தன்னுடைய தேவையில் 43% மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் உருவாக்கியிருக்கிறது. இது அதற்கு முந்தைய ஆண்டில் 36% இருந்தது என்ற தகவலும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. 2015ஆம் ஆண்டு பாரிஸின் காலநிலை தொடர்பாக 195 நாடுகள் இணைந்து ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டன. புவியின் வெப்பநிலையை 2 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக வைத்திருக்க வேண்டும் என்று உறுதி பூண்டன. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளின் புள்ளி விவரங்களை ஒப்பிடும் போது ஐரோப்பிய கண்டத்தில் தொழிற்புரட்சிக்கு முந்தைய அளவை காட்டிலும் வெப்பநிலை 2.3 டிகிரி செல்சியஸாக அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக ஐரோப்பாவில் அதிக வெப்ப அழுத்தம், காட்டுத்தீ, வெப்ப அலைகள், பனிப்பாறைகள் உருகுதல், பனியளவு குறைவு, பனிப்பொழிவு இல்லாமை போன்ற காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன என ஐரோப்பிய யூனியன் செயலாக்க குழு தெரிவித்திருக்கிறது. புவி வெப்பமயமாதலை தடுப்பதற்காக இந்த உலக நாடுகள் போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் இதன் காரணமாக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உலக வானிலை மையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலக அளவில் கடந்த மார்ச் மாதம் தொடர்ச்சியான 10வது அதிக வெப்பநிலை கொண்ட மாதமாக பதிவாகியிருக்கிறது. ஐரோப்பிய கண்டத்தில் அமைந்திருக்கின்ற சமுத்திரங்களின் கடலின் மேற்பரப்பில் சராசரி வெப்ப அளவு 2023 மிக அதிகமாக புதிய உச்சத்தை தொட்டிருக்கின்றது. அதீத வெப்பத்தால் ஐரோப்பிய கண்டத்தில் மனித உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. கடந்த வருடம் புயல், வெள்ளம், காட்டுத்தீ என்பன காரணமாக சுமார் 200 பேர் பலியாகியிருந்தனர். அத்துடன் 2023ஆம் ஆண்டு காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் 13.4 பில்லியன் யூரோக்களை எட்டியிருக்கிறது. இயல்பிற்கு மாறான காலநிலைகளால் வெப்ப அலைகள், காட்டுத்தீ, வறட்சி, வெள்ளம் ஆகியன ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்றன. ஆல்ப்ஸ் மலையில் கடந்த 2 வருடங்களில் 10% பனிப்பாறைகள் உருகியிருப்பதாகவும் அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது.